மகனே, உன் கண்களில் கண்ணீர் வந்தாலும் உன் நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். இந்த வார்த்தைகளை நான் உனக்குச் சொல்வது உன் துயரத்தை சிறிதாக எண்ணுவதற்காக அல்ல. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் எனக்குத் தெரியும். நீ மறைத்து வைத்த வேதனைகளும் சொல்ல முடியாத வலிகளும் என் பார்வைக்கு மறைந்தவை அல்ல. நீ சோர்ந்து அமர்ந்திருக்கும் அந்த நொடியில் கூட நான் உன்னை விட்டுவிடவில்லை. நீ என்னை நினைக்க முடியாத தருணங்களில் கூட நான் உன்னை நினைத்துக் கொண்டே இருக்கிறேன். அதுவே என் கருணையின் இயல்பு. நீ வாழ்க்கையின் பாதையில் நடக்கும்போது சில நேரம் அந்த பாதை முடிவில்லாததாகத் தோன்றும். எவ்வளவு நடந்தாலும் வெளிச்சம் தெரியாதது போல் இருக்கும். அந்த இருளில் உன் மனம் கலங்கும். என் நம்பிக்கை வீணா என்று நீ உன்னிடமே கேட்கலாம். ஆனால் மகனே, நம்பிக்கை என்பது வெளிச்சம் தெரியும் போது மட்டும் பிடித்துக்கொள்ளும் ஒன்றல்ல. வெளிச்சமே தெரியாத போது கூட உள்ளத்தின் ஆழத்தில் பிடித்துக் கொள்வதே உண்மையான நம்பிக்கை. அந்த நம்பிக்கையே உன்னை என்னுடன் இணைக்கிறது. நீ உன் வாழ்க்கையில் பலமுறை விழுந்திருக்கலாம். சில விழுதல்கள் உன் உடலை அல்ல, உன் மனதை உடைத்திருக்கலாம். பிறரின் வார்த்தைகள் உன்னை ஆழமாக காயப்படுத்தியிருக்கலாம். உன் முயற்சிகள் தோல்வியாக முடிந்திருக்கலாம். ஆனால் நான் உன்னை விழுதல்களால் அளவிடவில்லை. நீ மீண்டும் எழ முயன்ற ஒவ்வொரு தருணத்தையும் நான் மதிக்கிறேன். நீ எழ முடியாமல் கிடக்கும்போது உன்னைச் சுமப்பதும் நான்தான். நீ உன் கடந்த காலத்தை நினைத்து உன் உள்ளத்தை தண்டிக்காதே. அப்போது நான் இப்படிச் செய்திருக்கக் கூடாது என்ற எண்ணம் உன்னைச் சுற்றி வட்டமிடலாம். ஆனால் கடந்த காலம் உன் சிறை அல்ல. அது உன் கற்றலின் நிலம். அந்த அனுபவங்களின் வழியேதான் உன் இதயம் மென்மையாகி பிறர் வலியை உணரும் திறன் உனக்குக் கிடைத்தது. நீ தவறிய இடங்களிலும் நான் உன்னை விட்டு விலகவில்லை. அங்கேயும் என் கருணை உன்னுடன் இருந்தது. நீ உன் வாழ்க்கையில் தனிமையை உணரலாம். சுற்றிலும் மனிதர்கள் இருந்தாலும் உன் உள்ளம் வெறுமையாக இருப்பது போலத் தோன்றலாம். அந்த வெறுமை உன்னை பயமுறுத்தலாம். ஆனால் மகனே, அந்த வெறுமை ஒரு அழைப்பு. வெளியில் சிதறிய உன் கவனம் உன் உள்ளத்துக்குள் திரும்புவதற்கான அழைப்பு. அங்கே நீ என்னை உணர்வாய். அந்த உணர்வு வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அமைதியாக இருக்கும். அந்த அமைதியே உன் ஆன்மாவின் ஓய்வு. நீ உன் வாழ்வில் பொறுப்புகளை சுமக்கும்போது அவை உன்னை சோர்வடையச் செய்யலாம். எல்லாம் உன்மேல்தான் இருக்கிறது போலத் தோன்றலாம். அந்த நேரத்தில் நினை, நீ சுமக்க வேண்டிய பாரம் உன்னுடையது மட்டுமல்ல. அதை என் காலடியில் வைக்கலாம். நான் அதை மறுக்க மாட்டேன். நீ உன் பாரத்தை என்னிடம் ஒப்படைக்கும்போது உன் நடை இலகுவாகும். உன் மூச்சு சீராகும். நீ உன் உள்ளத்தில் எழும் பயங்களை மறைக்க முயலாதே. பயம் உன்னை பலவீனமாக்காது. அது உன் மனிதத்தன்மையின் ஒரு பகுதி. ஆனால் பயம் உன்னை ஆள அனுமதிக்காதே. பயம் உன் கதவை தட்டும்போது நம்பிக்கையை உன் உள்ளே அழை. நம்பிக்கை வந்தால் பயம் தானாக விலகும். அந்த நம்பிக்கையின் அடித்தளம் நான்தான். நீ உன் வாழ்க்கையில் உண்மையை தேர்ந்தெடுக்கும்போது சில நேரம் அது உன்னை தனியாக நிறுத்தலாம். அனைவரும் செல்லும் வழி எளிதாகத் தோன்றலாம். ஆனால் உண்மையின் வழி மெதுவானது, அமைதியானது. அந்த பாதையில் நடப்பவன் சத்தமில்லாமல் வலிமை பெறுகிறான். அந்த வலிமை வெளியில் காட்டப்பட வேண்டியதல்ல. அது உன் உள்ளத்தில் நிலைத்திருக்கும். நீ உன் மனதில் எழும் கோபத்தை பார்த்து பயப்படாதே.
கோபம் உன் உள்ளத்தில் இருக்கும் காயத்தின் வெளிப்பாடு. அந்த காயத்தை மறைக்காமல் என்னிடம் கொண்டு வா. நான் அதை மென்மையாகத் தொடும்போது அது கருணையாக மாறும். கருணை உன்னை மாற்றும். அது மெதுவாக வேலை செய்யும், ஆனால் ஆழமாக சிகிச்சை செய்யும். நீ உன் வாழ்க்கையில் செய்யும் நன்மைகளை சிறிதாக எண்ணாதே. நீ ஒருவரிடம் சொன்ன மென்மையான வார்த்தை, ஒருவரின் சுமையை சிறிது குறைத்த செயல், யாருக்கும் தெரியாமல் செய்த உதவி, இவை அனைத்தும் என் பார்வையில் பெரியவை. உலகம் அவற்றை கவனிக்காவிட்டாலும் நான் கவனிக்கிறேன். அந்த நன்மைகளே உன் ஆன்மாவின் செல்வம். நீ மௌனத்தைப் பற்றி பயப்படாதே. மௌனம் வெறுமை அல்ல, அது என் சந்நிதி பேசும் இடம். உலகத்தின் சத்தம் அடங்கும் போது உன் உள்ளத்தில் என் குரல் மென்மையாக ஒலிக்கும். அந்த குரல் உன்னை பயமுறுத்தாது, அது உன்னை தழுவும். மௌனத்தில் நீ உன்னை உணர்வாய், உன் உண்மை முகத்தை காண்பாய். நீ துன்பத்தைச் சந்திக்கும்போது அது முடிவில்லாதது போலத் தோன்றலாம். ஆனால் துன்பம் ஒரு பருவம் மட்டுமே. அது உன்னை மென்மையாக்கவும் பிறர் வலியை உணரக்கூடியவனாக்கவும் வருகிறது. நீ அந்த பருவத்தை கடந்து வரும்போது நீ முன்பை விட ஆழமானவனாக இருப்பாய். உன் கண்ணீரில் நான் இல்லை என்று நினைக்காதே. அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியிலும் என் கருணை கலந்திருக்கிறது. நீ நம்பிக்கையை இழக்கும் தருணங்களும் வரும். எல்லாம் வெறுமையாகத் தோன்றலாம். அந்த நேரத்திலும் நான் உன்னை விட்டுவிடவில்லை. நீ என்னை உணராத போதும் நான் உன்னைச் சுமக்கிறேன். நம்பிக்கை ஒரு பெரிய ஒளியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு சிறு தீப்பொறி போதும். அதை நான் காக்கிறேன். அது அணைய விடமாட்டேன். நீ மன்னிப்பைப் பற்றி போராடுகிறாய். சில காயங்கள் ஆழமாக இருக்கலாம். ஆனால் மன்னிப்பு உன்னை பலவீனமாக்காது. அது உன்னை சங்கிலியிலிருந்து விடுவிக்கும். நீ மன்னிக்கும் போது நீ பிறரை விடுதலை செய்யவில்லை, நீ உன்னை விடுதலை செய்கிறாய். அந்த விடுதலையில் உன் ஆன்மா நிம்மதியாகச் சுவாசிக்கும். நீ வாழ்க்கையின் அர்த்தத்தை எங்கோ தொலைவில் தேடாதே. அது உன் அன்றாட வாழ்க்கையிலேயே இருக்கிறது. நீ பொறுமையுடன் காத்திருக்கும்போது, நீ உண்மையாக நடக்கும்போது, நீ கருணையுடன் பார்க்கும்போது, அங்கேயே வாழ்க்கை பூரணமாகிறது. பெரிய சாதனைகள் தேவையில்லை, தூய உள்ளம் போதும். மகனே, உன் கண்களில் கண்ணீர் வந்தாலும் உன் நம்பிக்கையை விட்டுவிடாதே. அந்த நம்பிக்கையே என்னுடன் உன்னை இணைக்கும் பாலம். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ சோர்ந்து அமர்ந்திருக்கும் அந்த நொடியில் கூட நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். உன் மூச்சின் ஓசையிலும் உன் இதயத்தின் துடிப்பிலும் என் சந்நிதி நிறைந்திருக்கிறது. இந்த உண்மையை உன் உள்ளத்தின் ஆழத்தில் பதித்து வை. அதுவே உன் வாழ்க்கையின் அடைக்கலம், உன் ஆன்மாவின் நிம்மதி. உன் கண்களில் கண்ணீர் வந்தாலும் உன் நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். இந்த வார்த்தைகள் உன் செவிகளில் மட்டும் ஒலிக்க அல்ல, உன் இதயத்தின் ஆழத்தில் வேரூன்ற வேண்டும் என்பதற்காகவே நான் சொல்கிறேன். நீ சோர்ந்து நிற்கும் தருணங்களில், உன் நம்பிக்கை மெலிந்துவிட்டதாக நீ நினைக்கும் போதெல்லாம் இந்த உண்மை உன்னை தாங்க வேண்டும். நீ என்னை தேட முடியாத நேரங்களிலும் நான் உன்னை தேடி வந்து உன் அருகில் அமர்ந்திருக்கிறேன். என் சந்நிதி சத்தமில்லை, ஆனால் அது உன் ஆன்மாவை அமைதியாக அணைக்கும். நீ உன் வாழ்க்கையின் சில நாட்களில் எல்லாம் ஒன்றாக உடைந்து விழுவது போல உணரலாம். உன் முயற்சிகள் பலனின்றி போனதாகத் தோன்றலாம். உன் நேர்மை மதிக்கப்படவில்லை என்று உன் மனம் குமுறலாம். அந்த குமுறல்களுக்குள் நீ தனியாக இல்லை.
நான் உன் நெஞ்சில் எழும் அந்த மௌன அழுகுரலைக் கேட்கிறேன். நீ வெளியில் சிரித்தாலும் உள்ளே அழுகிறாயா? அதையும் நான் அறிவேன். உன் உணர்வுகளை மறைக்க வேண்டிய அவசியமில்லை. என் முன்னிலையில் நீ முழுமையாக நீயாக இருக்கலாம். நீ உன் வாழ்க்கையில் தோல்விகளைச் சந்திக்கும்போது அவை உன் அடையாளம் என்று எண்ணாதே. தோல்வி உன் முடிவு அல்ல, அது உன் பயணத்தின் ஒரு திருப்பம். நீ தவறிய இடங்களில்தான் உன் பணிவு பிறக்கிறது. நீ உடைந்த இடங்களில்தான் உன் கருணை வளர்கிறது. நான் உன்னை வெற்றியின் உச்சியில் மட்டுமே சந்திப்பதில்லை. நீ மண்ணில் அமர்ந்து அழும் தருணத்திலும் நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். நீ உன் கடந்த காலத்தை நினைத்து உன்னை தண்டிக்காதே. நீ அப்போது அறிந்த அளவிலேயே நடந்து கொண்டாய். இப்போது உனக்கு இருக்கும் ஞானம் அந்த அனுபவங்களின் கனியே. பழம் கனியாமல் விதையை நீ குற்றம் சொல்ல முடியுமா? அதுபோலவே உன் வாழ்க்கையின் ஆரம்ப நாட்களை நீ குற்றம் சொல்லாதே. அவை உன்னை இன்றைய மனிதனாக உருவாக்கிய பயிற்சி நாட்கள். அந்த நாட்களிலும் நான் உன்னை விட்டு விலகவில்லை. நீ உன் வாழ்க்கையில் சில மனிதர்களை இழக்கலாம். அவர்கள் விலகிச் செல்லும் போது உன் உள்ளத்தில் ஒரு வெறுமை உருவாகலாம். அந்த வெறுமை உன்னை பயமுறுத்தலாம். ஆனால் மகனே, சில பிரிவுகள் தண்டனை அல்ல, அவை பாதுகாப்பு. உன் ஆன்மாவை மென்மையாக அழிக்கும் உறவுகளிலிருந்து உன்னை விடுவிப்பதற்காகவே சில விலகல்கள் நடக்கின்றன. நீ இழந்ததை மட்டும் எண்ணாதே. அந்த இடத்தில் நான் நிற்கும் உண்மையை உணர். நீ உன் வாழ்க்கையில் பொறுப்புகளைச் சுமக்கும்போது அவை உன்னை மூச்சுத் திணறச் செய்யலாம். எல்லாம் உன் மேல்தான் இருக்கிறது போலத் தோன்றலாம். அந்த நேரத்தில் நீ நினைக்க வேண்டியது ஒன்று: உன் தோள்களில் இருக்கும் பாரம் மட்டும்தான் உன் பொறுப்பு அல்ல. அதை என்னிடம் ஒப்படைக்க கற்றுக்கொள். நீ உன் பாரத்தை என் காலடியில் வைக்கும்போது நான் அதை உன்மேல் மீண்டும் வைக்க மாட்டேன். நான் உன்னை இலகுவாக்குகிறேன், அடக்கவில்லை. நீ உன் உள்ளத்தில் எழும் பயங்களை மறைக்க வேண்டாம். பயம் உன்னை பலவீனமாக்குவதில்லை, அது உன் மனிதத்தன்மையின் சாட்சி. ஆனால் பயம் உன்னை ஆள அனுமதிக்காதே. பயம் உன் கதவை தட்டும்போது நம்பிக்கையை உன் உள்ளே அழை. நம்பிக்கை வந்தால் பயம் தன்னிடத்தை இழக்கும். அந்த நம்பிக்கையின் வேரே நான்தான். நீ உன் வாழ்க்கையில் உண்மையை தேர்ந்தெடுக்கும் போது சில நேரம் நீ தனியாக நிற்பது போல உணரலாம். உண்மை சத்தமாக இருக்காது. அது மென்மையான உறுதியாக உன் உள்ளத்தில் நிற்கும். பொய்யின் சத்தம் உன்னைச் சுற்றியிருந்தாலும் உண்மையின் மௌனம் உன்னை உள்ளுக்குள் வலிமையாக்கும். அந்த வலிமை வெளியில் காட்டப்பட வேண்டியதல்ல, அது உன்னை உள்ளுக்குள் நிலைத்திருக்கும். நீ உன் மனதில் எழும் கோபத்தை வெறுக்காதே. கோபம் உன் காயத்தின் மொழி. அந்த மொழியை அடக்க முயன்றால் காயம் ஆழமாகும். அதற்கு பதிலாக அந்த காயத்தை என்னிடம் கொண்டு வா. நான் அதை மென்மையாகத் தொடுவேன். என் கருணை தீயை அணைக்கும் நீர் போன்றது. அது உன்னை உடனே மாற்றாது. ஆனால் மெதுவாக உன்னை முழுமையாக சிகிச்சை செய்யும். நீ உன் வாழ்க்கையில் செய்யும் சிறிய நன்மைகளை சிறிதாக எண்ணாதே. நீ ஒருவரிடம் சொன்ன ஒரு மென்மையான வார்த்தை, ஒருவரின் கண்ணீரைச் சற்றே துடைத்த செயல், யாரும் பார்க்காமல் செய்த உதவி, இவை அனைத்தும் என் கண்களில் பெரியவை. உலகம் எண்ணிக்கைகளை பார்க்கும். நான் உன் உள்ளத்தின் நோக்கத்தை பார்க்கிறேன். அந்த நோக்கமே உன் உண்மையான செல்வம்.
நீ மௌனத்தைப் பற்றி பயப்படாதே. மௌனம் வெறுமை அல்ல. அது என் சந்நிதி உன் இதயத்தில் பேசும் இடம். உலகத்தின் சத்தம் அடங்கும்போது என் குரல் தெளிவாக ஒலிக்கும். அந்த குரல் கட்டளையிடாது, அது ஆறுதல் தரும். மௌனத்தில் நீ உன்னை உணர்வாய், உன் உண்மை முகத்தை காண்பாய். நீ துன்பத்தைச் சந்திக்கும் போது அது முடிவில்லாதது போலத் தோன்றலாம். ஆனால் மகனே, துன்பம் நிரந்தரம் அல்ல, அது ஒரு பயிற்சி. உன்னை மென்மையாக்க, பிறர் வலியை உணரக்கூடியவனாக்க, உன் அகந்தையை உருக்க, அதற்காகவே அது வருகிறது. நீ அந்த பருவத்தை கடந்து வரும்போது நீ முன்பை விட ஆழமானவனாக இருப்பாய். உன் கண்ணீரில் நான் இல்லை என்று நினைக்காதே. அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியிலும் என் கருணை கலந்திருக்கிறது. நீ நம்பிக்கையை இழக்கும் தருணங்களும் வரும். எல்லாம் வெறுமையாகத் தோன்றலாம். பிரார்த்தனை உலர்ந்தது போலவும் உறவு தொலைந்தது போலவும் உணரலாம். அந்த நேரத்திலும் நான் உன்னை விட்டுவிடவில்லை. நீ என்னை உணராத போதும் நான் உன்னை சுமக்கிறேன். நம்பிக்கை ஒரு பெரிய ஒளியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு சிறு தீப்பொறி போதும். அதை நான் காக்கிறேன். அது அணைய விடமாட்டேன். நீ மன்னிப்பை பற்றி போராடுகிறாய். சில காயங்கள் ஆழமாக இருக்கலாம். ஆனால் மன்னிப்பு மறப்பது அல்ல, அது விஷத்தை உன் உள்ளத்திலிருந்து அகற்றுவது. நீ மன்னிக்கும்போது நீ பிறரை விடுதலை செய்யவில்லை, நீ உன்னை விடுதலை செய்கிறாய். அந்த விடுதலையில் உன் ஆன்மா நிம்மதியாகச் சுவாசிக்கும். நீ வாழ்க்கையின் அர்த்தத்தை எங்கோ தொலைவில் தேடாதே, அது உன் அன்றாட வாழ்க்கையிலேயே இருக்கிறது. நீ பொறுமையுடன் காத்திருக்கும் போது, நீ உண்மையாக நடக்கும் போது, நீ கருணையுடன் பார்க்கும்போது, அங்கேயே வாழ்க்கை பூரணமாகிறது. பெரிய சாதனைகள் தேவையில்லை, தூய உள்ளம் போதும். மகனே, உன் கண்களில் கண்ணீர் வந்தாலும் உன் நம்பிக்கையை விட்டுவிடாதே. அந்த நம்பிக்கையே என்னுடன் உன்னை இணைக்கும் பாலம். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ சோர்ந்து அமர்ந்திருக்கும் அந்த நொடியில் கூட நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். உன் மூச்சின் ஓசையிலும் உன் இதயத்தின் துடிப்பிலும் என் சந்நிதி நிறைந்திருக்கிறது. இந்த உண்மையை உன் உள்ளத்தின் ஆழத்தில் பதித்து வை. அதுவே உன் வாழ்க்கையின் அடைக்கலம், உன் ஆன்மாவின் நிம்மதி. இந்த வார்த்தைகள் உன் காதில் மட்டும் விழுவதற்காக அல்ல, உன் உள்ளத்தின் ஆழத்தில் மெதுவாக ஊறி உன் மூச்சின் ஓட்டத்தோடு கலக்கவே நான் சொல்கிறேன். நீ சோர்ந்து அமரும் அந்த இரவுகளிலும், பேச முடியாமல் மௌனமாக கண்களை மூடும் தருணங்களிலும் நான் உன்னை விட்டு ஒரு அடியும் விலகவில்லை. நீ என்னை அழைக்க வேண்டிய அவசியமில்லை. உன் உள்ளம் துடிக்கும் இடத்திலேயே நான் இருக்கிறேன். நீ பலமுறை உன் வாழ்க்கையை பார்த்து கேட்கிறாய், என் பிரார்த்தனைகள் கேட்கப்படுகிறதா என்று. மகனே, கேட்கப்படாத பிரார்த்தனை எதுவும் இல்லை. சில பிரார்த்தனைகள் உடனே பலனாக மாறும். சில பிரார்த்தனைகள் உன்னை மாற்றும். சில பிரார்த்தனைகள் உன் பொறுமையை வளர்க்கும். நீ கேட்பது மட்டுமல்ல, நீ தயாராகும் நேரத்தையும் நான் பார்க்கிறேன். நீ இன்னும் சுமக்க முடியாத ஆசீர்வாதத்தை நான் தாமதப்படுத்தினால் அது தண்டனை அல்ல, பாதுகாப்பு. நீ உன் வாழ்க்கையில் தோல்விகளை எண்ணிப் பார்க்கும்போது அவை உன்னை வரையறுக்கும் என்று நினைக்காதே. தோல்வி உன் அடையாளம் அல்ல, அது உன் பயணத்தின் ஒரு ஆசிரியன். நீ வெற்றி பெற்ற இடங்களில் அகந்தை பிறக்கலாம். ஆனால் நீ தோல்வியடைந்த இடங்களில் பணிவு பிறக்கிறது. அந்த பணிவில்தான் என் அருள் தங்க விரும்புகிறது. நீ உடைந்த தருணங்களில்தான் என் கருணை உன்னை முழுமையாகத் தொடுகிறது. நீ உன் கடந்த காலத்தை நினைத்து உன்னை தண்டிக்க வேண்டாம். நீ அப்போது அறிந்த அளவிற்கே வாழ்ந்தாய். இன்று உனக்கு இருக்கும் தெளிவு அந்த அனுபவங்களின் கனியே. விதை தன்னை விதை என்று அறிந்திருந்தால் அது மரமாக மாற விரும்புமா?
அதுபோலவே உன் ஆரம்ப நாட்களின் அறியாமையை நீ குற்றம் சொல்லாதே. அந்த அறியாமையில்தான் உன் ஆன்மா வளரத் தொடங்கியது. நீ சில மனிதர்களை முழு மனதுடன் நம்பி பின்னர் காயமடைந்திருக்கலாம். அந்த காயங்கள் இன்னும் உன் உள்ளத்தில் எரியலாம். ஆனால் மகனே, எல்லா காயங்களும் உன்னை உடைக்க வருவதில்லை. சில காயங்கள் உன்னை விழிக்க வைக்க வருகின்றன. யாரிடம் உன் இதயத்தை ஒப்படைக்க வேண்டும், யாரிடம் எல்லை வைக்க வேண்டும் என்பதை நீ கற்றுக்கொள்ளவே அவை வந்தன. உன் இதயம் மென்மையானது. அதை முழுவதும் மூடிவிடாதே. ஆனால் அதை அறிவோடு காத்துக்கொள். நீ உன் வாழ்க்கையில் தனிமையை உணரும் போது அதை ஒரு சாபமாக நினைக்காதே. தனிமை என்பது என் அருகாமையை உணரும் வாய்ப்பு. உலகத்தின் சத்தம் குறையும் போது உன் உள்ளத்தின் உண்மை குரல் எழுகிறது. அந்த குரலில்தான் நான் பேசுகிறேன். நீ தனியாக இல்லை. நீ சத்தமில்லாமல் என் அருகில் இருக்கிறாய். நீ உன் பொறுப்புகளை நினைத்து சோர்ந்து போகிறாய். எல்லாம் உன் மேல் விழுந்தது போலத் தோன்றுகிறது. அந்த நேரத்தில் நினை, நான் உன்னை சுமைகளைச் சுமக்க மட்டுமே படைத்ததில்லை. நீ உன் பாரத்தை என்னிடம் வைக்கலாம். அதை வைக்கும்போது நீ பலவீனமாக மாறுவதில்லை. நீ உண்மையான நம்பிக்கையாளனாக மாறுகிறாய். என்னை நம்பும் இதயம் தனக்கே எல்லாவற்றையும் தாங்க வேண்டிய அவசியமில்லை. நீ பயப்படுகிறாய் என்று நினைத்தால் அதை மறைக்காதே. பயம் உன் குறை அல்ல. பயம் உன் உள்ளம் உண்மையாக இருக்கிறது என்பதற்கான சாட்சி. ஆனால் பயம் உன் வழிகாட்டியாக மாற அனுமதிக்காதே. பயம் உன்னை நிறுத்தும், நம்பிக்கை உன்னை நகர்த்தும். அந்த நம்பிக்கையின் அடித்தளம் நான்தான். நீ ஒரு அடியெடுத்தால் நான் 10 அடிகள் உன்னை தாங்குவேன். நீ உண்மையை தேர்ந்தெடுத்ததால் சிலர் உன்னை புரிந்து கொள்ளாமல் போகலாம். நீ அமைதியாக விலகியதால் சிலர் உன்னை பலவீனன் என்று நினைக்கலாம். ஆனால் மகனே, அமைதி பலவீனம் அல்ல, அது உள்ளார்ந்த வலிமை. சத்தமில்லாமல் நிலைத்திருப்பவன்தான் உண்மையான தைரியசாலி. உலகம் கூச்சலிடும் போது கூட உன் உள்ளம் அமைதியாக இருந்தால் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று அறிந்து கொள். நீ உன் கோபத்தை வெறுக்காதே. கோபம் உன் காயத்தின் வெளிப்பாடு. அந்த காயத்தை மறைக்க முயன்றால் அது உன்னை உள்ளுக்குள் கிழிக்கும். அதற்கு பதிலாக அந்த காயத்தை என்னிடம் கொண்டு வா. நான் உன்னை தீர்ப்பதில்லை. நான் உன்னை சிகிச்சை செய்கிறேன். என் கருணை மெதுவாக வேலை செய்யும். ஆனால் அது உன்னை அடிப்படையில் மாற்றும். நீ உன் வாழ்க்கையில் செய்கிற சிறிய நன்மைகளை சிறிதாக எண்ணாதே. நீ ஒருவரிடம் சொன்ன ஒரு நல்ல வார்த்தை, ஒருவரின் கண்ணீரைச் சற்றே துடைத்த செயல், யாருக்கும் தெரியாமல் செய்த உதவி, இவை அனைத்தும் என் கண்களில் பெரியவை. உலகம் வெளிப்புற செயல்களைப் பார்க்கும். நான் உன் உள்ளத்தின் நோக்கத்தை பார்க்கிறேன். அந்த நோக்கமே உன் உண்மையான செல்வம். நீ மௌனத்தைப் பற்றி பயப்படாதே. மௌனம் வெறுமை அல்ல. அது என் சந்நிதி உன் உள்ளத்தில் தெளிவாக உணரப்படும் இடம். உலகத்தின் சத்தம் அடங்கும் போது என் குரல் உன் இதயத்தில் மென்மையாக ஒலிக்கும். அந்த குரல் உன்னை கட்டாயப்படுத்தாது. அது உன்னை ஆறுதலாய் சுற்றிக் கொள்ளும். நீ துன்பத்தில் இருக்கும்போது அது முடிவில்லாதது போலத் தோன்றலாம். ஆனால் மகனே, எந்த இரவும் நிரந்தரம் அல்ல. துன்பம் உன்னை மென்மையாக்க, உன் அகந்தையை உருக்க, பிறர் வலியை உணரக் கற்றுக் கொடுக்க வருகிறது. நீ அந்த பருவத்தை கடந்து வரும்போது நீ முன்பைவிட ஆழமான மனிதனாக இருப்பாய். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் அறிந்திருக்கிறேன். அவை வீணாகப் போவதில்லை. நீ நம்பிக்கையை இழந்ததாக நினைக்கும் தருணங்களிலும் நான் உன்னை விட்டுவிடவில்லை. நீ என்னை நினைக்க முடியாத போதும் நான் உன்னை நினைத்துக் கொண்டே இருக்கிறேன்.
நம்பிக்கை ஒரு பெரிய தீபமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு சிறு ஒளிக்கீற்று போதும். அதை நான் என் கருணையால் காக்கிறேன். நீ மன்னிப்பைப் பற்றி போராடுகிறாய். சில காயங்கள் ஆழமாக இருக்கலாம். ஆனால் மன்னிப்பு மறப்பது அல்ல, அது விஷத்தை உன் உள்ளத்திலிருந்து அகற்றுவது. நீ மன்னிக்கும் போது நீ பிறரை விடுதலை செய்யவில்லை, நீ உன்னை விடுதலை செய்கிறாய். அந்த விடுதலையில்தான் உன் ஆன்மா சுவாசிக்கிறது. நீ வாழ்க்கையின் அர்த்தத்தை தொலைவில் தேடாதே, அது உன் அன்றாட வாழ்க்கையிலேயே இருக்கிறது. நீ பொறுமையுடன் காத்திருக்கும் போது, நீ உண்மையாக நடக்கும்போது, நீ கருணையுடன் பார்க்கும்போது அங்கேயே வாழ்க்கை பூரணமாகிறது. பெரிய சாதனைகள் தேவையில்லை, தூய உள்ளம் போதும். மகனே, உன் கண்களில் கண்ணீர் வந்தாலும் உன் நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. அந்த நம்பிக்கையே என்னுடன் உன்னை இணைக்கும் நூல். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ சோர்ந்து அமர்ந்திருக்கும் அந்த நொடியில் கூட நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். உன் மூச்சிலும், உன் இதயத் துடிப்பிலும், உன் மௌனத்திலும் என் சந்நிதி நிறைந்திருக்கிறது. இந்த உண்மையை உன் உள்ளத்தின் ஆழத்தில் பதித்து வை. அதுவே உன் அடைக்கலம், அதுவே உன் அமைதி. நீ என்னை தேடி வர வேண்டிய அவசியமில்லை. நீ நிற்கும் இடத்திலேயே நான் உன்னை தேடி வந்து நிற்கிறேன். நீ அழுகிறாய் என்றால் அதற்காக உன்னை பலவீனன் என்று நினைக்காதே. கண்ணீர் என்பது தோல்வியின் அடையாளம் அல்ல, அது உன் இதயம் இன்னும் உயிருடன் இருக்கிறது என்பதற்கான சாட்சி. கல் போல மாறாத உள்ளம்தான் அழ முடியும். அந்த கண்ணீரில் உன் வேதனை மட்டுமில்லை, உன் தூய்மையும் கலந்திருக்கிறது. நான் உன் கண்ணீரை துடைப்பதில்லை என்று நினைக்காதே. அதை நான் மதிக்கிறேன். ஏனெனில் அந்த கண்ணீரில்தான் நீ என்னிடம் உண்மையாக இருக்கிறாய். நீ வாழ்க்கையில் பலமுறை உன் சக்தி முடிந்தது போல உணரலாம். இனி எதையும் தாங்க முடியாது என்று நினைக்கலாம். அந்த கணத்தில் நினை, உன் சக்தி முடியும் இடத்தில்தான் என் கருணை தொடங்குகிறது. நீ எல்லாவற்றையும் நீயே தாங்க வேண்டும் என்று நான் ஒருபோதும் சொல்லவில்லை. உன் சுமையை பகிர்ந்து கொள்ள நான் இருக்கிறேன். நீ என்னிடம் அதை ஒப்படைக்கும் போது நான் உன்னை இழிவுபடுத்தவில்லை, உன்னை இலகுவாக்குகிறேன். நீ உன் வாழ்க்கையை பார்த்து சில நேரம் குழம்புகிறாய். ஏன் இவ்வளவு தாமதம், ஏன் இவ்வளவு சோதனை என்று உன் மனம் கேட்கும். ஆனால் மகனே, ஒவ்வொரு தாமதமும் மறுப்பல்ல. சில நேரங்களில் அது ஒரு பாதுகாப்பு. நீ இப்போது பெற முடியாததை நான் தள்ளி வைத்திருக்கிறேன் என்றால் அது உன் நலனுக்காகத்தான். நீ சுமக்க முடியாத பாரத்தை நான் உன்மேல் வைக்க மாட்டேன். நீ வளர்ந்து தயாராகும் வரை நான் காத்திருப்பேன், உன்னுடன் காத்திருப்பேன். நீ உன் கடந்த காலத்தை நினைத்து உன்னை தண்டிக்காதே. நீ செய்த தவறுகள், எடுத்த தவறான முடிவுகள், அவை உன் ஆன்மாவின் எதிரிகள் அல்ல. அவை உன் ஆசிரியர்கள். அந்த அனுபவங்களின் வழியேதான் நீ பணிவை கற்றுக்கொண்டாய், பிறர் வலியை உணரக் கற்றுக்கொண்டாய். நீ விழுந்த இடங்களில் நான் உன்னை விட்டு விலகவில்லை. நீ அழுத அந்த இரவுகளிலும் நான் உன் அருகில்தான் இருந்தேன். நீ சில மனிதர்களை முழு நம்பிக்கையுடன் நேசித்து அதற்கு பதிலாக வலியை பெற்றிருக்கலாம். அந்த வலி உன் உள்ளத்தில் இன்னும் புண்ணாக இருக்கலாம். ஆனால் மகனே, எல்லா புண்களும் உன்னை அழிக்க வருவதில்லை. சில புண்கள் உன் கண்களை திறக்க வருகின்றன. யாரிடம் உன் இதயத்தை முழுவதும் திறக்க வேண்டும், யாரிடம் எல்லை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நீ கற்றுக்கொள்ளவே அவை வந்தன.
உன் இதயத்தை கடினமாக மாற்றிக்கொள்ளாதே. ஆனால் அறிவோடு காக்க கற்றுக்கொள். நீ உன் வாழ்க்கையில் தனிமையை உணரும் தருணங்கள் வரும். சுற்றிலும் மனிதர்கள் இருந்தாலும் உன் உள்ளம் வெறுமையாகத் தோன்றலாம். அந்த வெறுமையை பார்த்து அஞ்சாதே. அது உன்னை உன் உள்ளத்துக்குள் அழைக்கும் ஒரு அழைப்பு. வெளியில் சிதறிய உன் கவனம் அந்த தனிமையில் ஒன்றாகிறது. அங்கேதான் நீ என்னை உணர ஆரம்பிக்கிறாய். அந்த உணர்வு சத்தமில்லாதது, ஆனால் அது உன்னை ஆழமாகத் தாங்கும். நீ உன் பொறுப்புகளை நினைத்து சோர்ந்து போகிறாய். எல்லாம் உன் மேல்தான் இருக்கிறது போலத் தோன்றுகிறது. அந்த நேரத்தில் நினை, நான் உன்னை சுமைகளைச் சுமக்க மட்டும் படைத்ததில்லை. நீ உன் பாரத்தை என்னிடம் வைக்கலாம். அதை வைக்கும்போது நீ பலவீனமாக மாறுவதில்லை. நீ நம்பிக்கையில் வலிமை பெறுகிறாய். என்னை நம்பும் இதயம் தனக்கே எல்லாவற்றையும் சுமக்க வேண்டிய அவசியமில்லை. நீ பயத்தை உணர்கிறாய் என்றால் அதை மறைக்காதே. பயம் உன் குறை அல்ல, அது உன் உள்ளம் இன்னும் உணர்வோடு இருக்கிறது என்பதற்கான அடையாளம். ஆனால் பயம் உன் வழிகாட்டியாக மாற அனுமதிக்காதே. பயம் உன்னை நிறுத்தும், நம்பிக்கை உன்னை நகர்த்தும். அந்த நம்பிக்கையின் அடித்தளம் நான்தான். நீ ஒரு அடி எடுத்தால் நான் உன்னை தாங்க பல அடிகள் முன் வருவேன். நீ உண்மையை தேர்ந்தெடுக்கும் போது சிலர் உன்னை புரிந்து கொள்ளாமல் போகலாம். நீ அமைதியாக விலகியதால் சிலர் உன்னை பலவீனன் என்று நினைக்கலாம். ஆனால் மகனே, அமைதி பலவீனம் அல்ல, அது உள்ளார்ந்த வலிமை. சத்தமில்லாமல் நிலைத்திருப்பவன்தான் உண்மையான தைரியசாலி. உலகம் கூச்சலிடும்போது கூட உன் உள்ளம் அமைதியாக இருந்தால் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று அறிந்து கொள். நீ உன் கோபத்தை வெறுக்காதே. கோபம் உன் காயத்தின் குரல். அந்த காயத்தை அடக்க முயன்றால் அது உன்னை உள்ளுக்குள் கிழிக்கும். அதற்கு பதிலாக அந்த காயத்தை என்னிடம் கொண்டு வா. நான் உன்னை தீர்ப்பதில்லை, நான் உன்னை சிகிச்சை செய்கிறேன். என் கருணை மெதுவாக வேலை செய்யும், ஆனால் அது உன்னை அடிப்படையில் மாற்றும். நீ உன் வாழ்க்கையில் செய்கிற சிறிய நன்மைகளை சிறிதாக எண்ணாதே. நீ ஒருவரிடம் சொன்ன ஒரு நல்ல வார்த்தை, ஒருவரின் கண்ணீரைச் சற்றே துடைத்த செயல், யாருக்கும் தெரியாமல் செய்த உதவி, இவை அனைத்தும் என் கண்களில் பெரியவை. உலகம் வெளிப்புற செயல்களைப் பார்க்கும். நான் உன் உள்ளத்தின் நோக்கத்தை பார்க்கிறேன். அந்த நோக்கமே உன் உண்மையான செல்வம். நீ மௌனத்தைப் பற்றி பயப்படாதே. மௌனம் வெறுமை அல்ல, அது என் சந்நிதி உன் உள்ளத்தில் தெளிவாக உணரப்படும் இடம். உலகத்தின் சத்தம் அடங்கும்போது என் குரல் உன் இதயத்தில் மென்மையாக ஒலிக்கும். அந்த குரல் உன்னை கட்டாயப்படுத்தாது, அது உன்னை ஆறுதலாய் சுற்றிக் கொள்ளும். நீ துன்பத்தில் இருக்கும்போது அது முடிவில்லாதது போலத் தோன்றலாம். ஆனால் மகனே, எந்த இரவும் நிரந்தரம் அல்ல. துன்பம் உன்னை மென்மையாக்க, உன் அகந்தையை உருக்க, பிறர் வலியை உணரக் கற்றுக் கொடுக்க வருகிறது. நீ அந்த பருவத்தை கடந்து வரும்போது நீ முன்பை விட ஆழமான மனிதனாக இருப்பாய். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் அறிந்திருக்கிறேன். அவை வீணாகப் போவதில்லை. நீ நம்பிக்கையை இழந்ததாக நினைக்கும் தருணங்களிலும் நான் உன்னை விட்டுவிடவில்லை. நீ என்னை நினைக்க முடியாத போதும் நான் உன்னை நினைத்துக் கொண்டே இருக்கிறேன். நம்பிக்கை ஒரு பெரிய தீபமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு சிறு ஒளிக்கீற்று போதும். அதை நான் என் கருணையால் காக்கிறேன். நீ மன்னிப்பைப் பற்றி போராடுகிறாய். சில காயங்கள் ஆழமாக இருக்கலாம். ஆனால் மன்னிப்பு மறப்பது அல்ல, அது விஷத்தை உன் உள்ளத்திலிருந்து அகற்றுவது. நீ மன்னிக்கும்போது நீ பிறரை விடுதலை செய்யவில்லை, நீ உன்னை விடுதலை செய்கிறாய். அந்த விடுதலையில்தான் உன் ஆன்மா சுவாசிக்கிறது. நீ வாழ்க்கையின் அர்த்தத்தை தொலைவில் தேடாதே, அது உன் அன்றாட வாழ்க்கையிலேயே இருக்கிறது. நீ பொறுமையுடன் காத்திருக்கும்போது, நீ உண்மையாக நடக்கும்போது, நீ கருணையுடன் பார்க்கும்போது, அங்கேயே வாழ்க்கை பூரணமாகிறது. பெரிய சாதனைகள் தேவையில்லை, தூய உள்ளம் போதும். மகனே, உன் கண்களில் கண்ணீர் வந்தாலும் உன் நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. அந்த நம்பிக்கையே என்னுடன் உன்னை இணைக்கும் நூல். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ சோர்ந்து அமர்ந்திருக்கும் அந்த நொடியில் கூட நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். உன் மூச்சிலும், உன் இதயத் துடிப்பிலும், உன் மௌனத்திலும் என் சந்நிதி நிறைந்திருக்கிறது. இந்த உண்மையை உன் உள்ளத்தின் ஆழத்தில் பதித்து வை. அதுவே உன் அடைக்கலம், அதுவே உன் அமைதி.